பதிவு பண்ணுங்க.
ஹரிணி, திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் தற்பொழுது கடுமையான வெப்பத்தினுடைய தாக்கம் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை பொதுமக்கள் யாரும் பொது இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் சுகாதாரத்துறையின் சார்பாக பொது இடங்களில் சர்க்கரை உப்பு கரைசல்களை வைத்து பொதுமக்கள் அவ்வப்போது இதனை பருக வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. சுகாதாரத்துறை சார்பாக இயற்கையான பானங்களை குடிக்க வேண்டும், வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது என கூறுகின்றனர். அதே சமயத்தில் பயிர்களும் கடுமையான வெயிலின் காரணமாக பயிர்களும் ஆங்காங்கே காய்ந்து வருகிறது. இந்த நிலையில் சிறுமலை பகுதியில்
செந்தில் முத்துவின் தொடர்பில் சிறிய கோளாறு உள்ளதால் அவர் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் சிறுமலை வனப்பகுதியில் கோடை வெயிலின் தாக்கத்தால் ஊருக்குள் குரங்குகள் புகுந்துள்ளன. கோடை வெயிலின் தாக்கத்தால் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் தண்ணீர் மற்றும் உணவு கிடைக்காமல் குரங்குகள் ரயில் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளன. உண உணவு தண்ணீர் கிடைக்காததால் குப்பைகளில் உணவு தேடும் குரங்குகள் குரங்குகள் குப்பைகளில் உணவு தேடி வருகின்றன. திண்டுக்கல் சிறுமலை வனப்பகுதியில் கோடை வெயிலின் தாக்கத்தால் தண்ணீர் மற்றும் உணவு பற்றாக்குறையால் குரங்குகள் ரயில் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளன. மீண்டும் செந்தில் முத்து இணைப்பில் உள்ளார். செந்தில் முத்து, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஹரிணி வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் தற்போது கடுமையான வெப்பம் தாக்கி வருகிறது. குறிப்பாக நூற்றி இரண்டு டிகிரிக்கு மேல் தற்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது.